கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். இந்த ஆட்சியாளர்கள், இந்த கட்சிகள், இந்த தலைவர்கள் எப்படியாவது என் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எப்படி? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் நீண்ட காலமாக இந்த நிலத்தில், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய பெருநிலத்திலே, இந்திய துணைக்கண்டத்திலே இந்த அரசியல் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அறிவார்ந்த எனது பெற்றோர்கள், நான் பெரிதும் நம்பி நிற்கிற என் தம்பிதங்கள் இதை கவனிக்கணும். கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், இந்த கட்சிகள் எல்லாம் கட்சி நிதி